அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம SIMPLE INTEREST, அதாவது தனி வட்டி கணக்கோட பார்ட் டூ வீடியோ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ நம்ம பார்ட் ஒன் போட்டிருக்கோம். இதுலேயும் நம்ம என்னென்னா செவன்த்து புக்கிலேருந்து அடுத்து ஒரு ஆறு சம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு, ஸ்டீபன் என்பவர் தனது வங்கியின் சேமிப்பு கணக்கில் ரூபாய் பத்தாயிரத்தை இரண்டு சதவீதம் தனிவட்டி வீதத்தில் முதலீடு செய்தார் எனில் நாலு ஆண்டுகளின் முடிவில் அவர் பெறும் தனி வட்டி எவ்வளவு? இப்போ தனி வட்டி கேட்குறாங்க, SIMPLE INTEREST கேட்குறாங்க. நமக்கு ஃபார்முலா என்ன? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இப்போ இதில் அசல் எவ்வளவு, எவ்வளோ அமௌண்ட்டு? பத்தாயிரம் இன்ட்டு என் எத்தனை வருஷம்? நாலு ஆண்டுகள். இன்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ரெண்டு சதவீதம். அப்போ ரெண்டு பை ஹண்ட்ரட். இப்போ என்ன செய்யலாம்? ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ நூறு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு ரெண்டா எட்டு. அப்போ எட்டு இன்ட்டு நூறு வந்து எண்ணூறு. இங்கே இந்த கணக்கில் தனி வட்டி கேட்டிருக்காங்க. அப்போ தனி வட்டி எவ்வளவு? எண்ணூறுரூவா. இப்போ ரெண்டாவது சம் பாருங்கள். எத்தனை ஆண்டுகளில் ஐயாயிரத்தி அறநூறு ஆண்டுக்கு ஆறு சதவீதம் தனி வட்டி வீதத்தில் ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபதாக உயரும் கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. அப்போ அசல் வந்து ஐயாயிரத்தி அறநூறு, இது வந்து வட்டியோடு சேர்த்து, சரியா? அப்போ வருஷம் கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. இப்போ ஃபஸ்ட்டு வட்டி எவ்வளவுன்னு பார்க்கணும். மொத்த தொகை வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது, அசல் வந்து ஐயாயிரத்தி அறநூறு. அப்போ எவ்வளவு கூடி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ கழிச்சிட்டோம்னா கிடச்சிடும். ரெண்டு ஏழில் ஆறு போச்சுன்னா ஒன்று, ஆறில் அஞ்சு போச்சுன்னா ஒன்று. அப்போ ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபான்றது நமக்கு வட்டி, சரியா? அப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கணும்? P N R by hundred equal to ஆயிரத்தி நூற்றி இருபது, ரைட்டா? இப்போ அசல் வந்து எவ்வளவு? ஐயாயிரத்தி அறநூறு. அசல் எவ்வளவு? ஐயாயிரத்தி அறநூறு. எந்த நம்ம கொஷினில் கேட்குறாங்க. ஆர் வந்து ஆறு சதவீதம். அப்போ இன்ட்டு ஆறு பை நூறு ஈக்குவல் டு ஆயிரத்தி நூற்றி இருபது. இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ இந்த ஐம்பத்தாறையும் ஆறையும் அந்த பக்கம் கொண்டு போயிடும். அப்போ என் ஈக்குவல் டு ஆயிரத்தி நூற்றி இருபது பை இந்த ஐம்பத்தாறு இன்ட்டு ஆறு ரெண்டுமே வந்து நமக்கு டிவிஷனில், அதாவது வகுத்தலில் வந்துடும். இப்போ ரெண்டால் அடி கொடுக்கலாமா? மீ ரெண்டா ஆறு, ஐ ரெண்டா பத்து, மீதம் ஒன்று பன்னெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு. அப்போ ஐநூற்றி அறுபது வரும். அப்போ ஐம்பத்தாறால் டேரெக்டாக அடி கொடுக்கலாம். ஒன்று இங்கே பத்து. அப்போ பத்து பை மூணு. இது வந்து ஆன்சர் வந்து நமக்கு கலப்பு பின்னமாக இருக்கிறதுனால இப்போ இதை மூணால் அடி கொடுத்தா நமக்கு கோசன்ட் என்ன வரும்? மும்மூணா ஒம்பது. அப்போ மீதம் ஒன்று. இப்போ ஒன்று பை மூணு. இப்போ மூணு ஒன்று பை மூணு ஆண்டுகள் தான் கரெக்டான ஆன்சர்.
இப்போ தேர்ட் சம்மு, சீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு நாலு ஆண்டுகளுக்கு ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி வீதத்தில் தனி வட்டியாக இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அம் இரநூத்தி எண்பதை செலுத்தினார் எனில் அசலை காண்க. நல்லா கவனிங்க, தனி வட்டி வந்து தனி வட்டி மட்டும் எவ்வளோ கட்டியிருக்காரு? இருபத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பது. இப்போ அசல் கேட்குறாங்க. இந்த மாதிரி கொஸ்டின் தனி வட்டி கொடுத்துட்டாங்களா? அப்போ நம்ம எப்படி எடுக்கணும்? P N R by hundred equal to இருபத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பது. இதில் அசல் கேட்குறாங்க, நமக்கு அசல் தெரியாது. என் எத்தனை வருஷம்? நாலு ஆண்டுகளுக்கு. அப்போ என் வந்து நாலு, ஆர் ஆர் வந்து எவ்வளவு? ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீதம் பை நூறு ஈக்குவல் டு இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பது. இப்போ நமக்கு வந்து அசல்லே வேணும். அதனால் இந்த நூறு வந்து இங்கே மேலே போயிடும், ஈக்குவலுக்கு அந்த பக்கமாக மேலே போயிடும். நாலும் ஒம்பது புள்ளி அஞ்சும் வகுத்தல், அதாவது டிவிஷனில் வந்துடும். அப்போ இருபத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பது இன்ட்டு நூறு பை இந்த நாலையும் ஒம்பது புள்ளி அஞ்சையும் கீழே ஒன்று, நாலு இன்ட்டு ஒம்பது புள்ளி அஞ்சு. நல்லா கவனிக்கிறது என்ன செய்கிறீங்கன்னா, இன்னொரு பத்தால் பெரு மேலே எங்களையும் பெருக்கிறீங்க. இந்த புள்ளி எடுத்துருங்க ஃபஸ்ட்டு. அப்போ இருபத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பது இன்ட்டு நூறு இன்ட்டு பத்து பை இங்கே இங்கே பத்தால் கீழே வந்து பெருக்குன்னா என்ன ஆகும்? இந்த புள்ளி வந்து எடுத்துடணும். அப்போ நாலு இன்ட்டு தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் அடி கொடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அஞ்சால் அடி கொடுக்கலாமா? நல்லா கவனிங்க. ஓர் அஞ்சு அஞ்சு, மீதம் நாலு நாற்பத்தஞ்சு, ஒம்பது அஞ்சா நாற்பத்தஞ்சு. இங்கே நாலு அஞ்சா இருபது, மீதம் ஒன்று, ஈரஞ்சா பத்து, மீதம் ரெண்டு இருபத்தெட்டு, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, மீதம் மூணு முப்பது, ஆறு அஞ்சா முப்பது. இப்போ நாலால் அடி கொடுங்க. ஒரு நாள் நாலு, சரியா? ஒரு நாள் நாலு. இப்போ ரெண்டில் அடங்கான ஜீரோ சேர்க்கணும், கண்டிப்பாக ஜீரோ விட்டுறக்கூடாது. அப்புறம் அதுக்கு அடுத்து நம்ம இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சில் ஆறு நாளாக எவ்வளோ? இருபத்தி நாலு, மீதம் ஒன்று, நாலு நாளாக பதினாறு. இதை வந்து நம்ம பத்தொம்போதால் அடி கொடுப்போம். ஒரு பத்தொம்போது பத்தொம்போது, இங்கே ஐ பத்தொம்போது வந்து நமக்கு தொண்ணூற்றி அஞ்சு, அஞ்சு பத்தொம்போது எவ்வளவு? தொண்ணூற்றி அஞ்சு. மீதம் வந்து பதினொன்று, அப்போ நூற்றி பதினாலு. ஆறு பத்தொம்போது எவ்வளவு? நூற்றி பதினாலு. ரைட்டா? இப்போ ஐம்பத்தாறு ஆன்சர் பாருங்கள். ஐம்பத்தாறு இன்ட்டு நூறு இன்ட்டு பத்து, அப்போ ஐம்பத்தி ஆறாயிரம். அப்போ அசல் வந்து ஐம்பத்தாறாயிரம். இப்போ அடுத்து நாலாவது சம் பாருங்கள். அசல் ரூபாய் நாலா நாற்பத்தி ஆறாயிரத்தை ஒரு ஆண்டு ஒம்பது மாத காலத்திற்கு பிறகு தனி வட்டி மூலம் மொத்த தொகையாக ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதாக உயர்ந்தது எனில் வட்டி வீதத்தை காண்க. நல்லா கவனிங்க, மொத்த தொகை கொடுத்துருக்காங்க. நம்ம இது மாதிரி கணக்கு நிறையா பார்த்துருக்கோம். அப்போ ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதுன்றது மொத்த தொகை, ரைட்டா? இதில் அசல் எவ்வளவு? நாற்பத்தி ஆறாயிரம். அப்போ அசலை கழிச்சிட்டோம்னா நமக்கு எவ்வளோ வட்டி நம்ம கூடி இருக்குன்னு தெரியும். அப்போ வட்டி தான் நம்ம பார்க்குறோம். கழிச்சிடுங்க. இப்போ நாலு நாலு பன்னெண்டில் ஆறு போச்சுன்னா ஆறு. அப்போ ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா வந்து நமக்கு வட்டி. சரி, அந்த மாதிரி வட்டி நமக்கு கிடச்சிருச்சுன்னா நம்ம என்ன ஃபார்முலா எடுத்துக்குவோம்? P N R by hundred equal to ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது. இதில் நமக்கு அசல் வந்து கொடுத்துட்டாங்க, என் வந்து ஆண்டு கொடுத்துட்டாங்க, ஆர் கேட்குறாங்க. ரைட்டா? இப்போ அசல் வந்து நமக்கு எவ்வளவு? நாற்பத்தி ஆறாயிரம் அசல். இப்போ என் வந்து என்னென்னா எப்பயும் வருஷம் கொடுப்பாங்க, இங்கே ஒரு ஆண்டு ஒம்பது மாதம் காலம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் ப்ளஸ் ஒம்பது மாதம் வந்து எவ்வளவு? மொத்தம் வந்து இருபத்தோரு மாதம். இந்த இருபத்தோரு மாதத்தை நம்ம வருஷமாக மாற்றணும். மாதத்தை வருஷமாக மாற்றணும்னா, ஏன்னா இங்கே வந்து நம்ம வருடத்துக்கு தான் நம்ம கணக்கு பண்ணணும். ரைட்டா? அப்போ வருஷமாக மாற்றினா பன்னெண்டால் டிவைட் பண்ணிடுவோம். பன்னெண்டால் டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே மூணால் அடி கொடுத்தா என்ன வரும்? ஏழு மூணா இருபத்தி ஒன்று, இங்கே நாலு மூணா பன்னெண்டு. அப்போ வருஷம் வந்து நமக்கு என்ன? ஏழு பை நாலு. இப்போ எண் வந்து ஏழு பை நாலு இன்ட்டு ஆறு வந்து தெரியாது, பை நூறு ஈக்குவல் டு எவ்வளவு? ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது. ரைட், இதிலேருந்து நம்ம ஆறு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். நல்லா கவனிங்க, ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இது நாலால் அடி கொடுக்கலாம். ஒரு நாலு இங்கே என்ன வரும்? ஒரு நாளாக நாலு, இங்கே ஒரு நாள், மீது ரெண்டு இருபது, ஐ நாலாக இருபது. ரைட்டா? அப்போ நூற்றி பதினஞ்சு ஏழை என்ன செய்கிறோம்னா அந்த பக்கம் கொண்டு போயிடும். அப்போ ஆறு ஈக்குவல் டு ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது பை நூற்றி பதினஞ்சு இன்ட்டு ஏழு. இந்த ஏழு ரெண்டுமே என்ன டிவிஷனில் வந்துடும். இப்போ ஏழால் அடி கொடுக்கலாமா? ஒரு ஏழா ஏழு, இங்கே ஒம்பது ஏழு வந்து அறுபத்தி மூணு, மீதம் ஒன்று, ஈரேழா பதினாலு, ஜீரோ. அப்போ தொள்ளாயிரத்தி இருபது பை நூற்றி பதினஞ்சு தனியாக அடி. இப்போ அடி அஞ்சால் அடி கொடுக்கலாமா? ஈரஞ்சா பத்து, மீதம் ஒன்று, மூவஞ்சா பதினஞ்சு, இங்கே ஓரஞ்சா அஞ்சு, மீதம் நாலு, நாற்பத்தி ரெண்டு, எட்டஞ்சா நாற்பது, மீதம் ரெண்டு இருபது, நாலஞ்சா இருபது. இப்போ இருபத்தி மூணு வந்து பகாயன்னால அப்படியே டைரெக்டாக அடி கொடுக்க வேண்டியது. இப்போ நம்ம எப்படி கணக்கு பண்ணலாம்? பத்து இருபத்தி மூணு இரநூத்தி முப்பதா? அதில் ரெண்டு இருபத்தி மூணு நாற்பத்தாறை கழிச்சிருங்க. நாற்பத்தாறு கழிச்சா என்ன நூற்றி எண்பத்தி நாலு வருமா? அப்போ எட்டு இருபத்தி மூணு வந்து எவ்வளவு? நூற்றி எண்பத்தி நாலு. அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது வட்டி வீதம்ன்றது எவ்வளவு? எட்டு சதவீதம். அடுத்த அஞ்சாசம் பாருங்கள். கடனாக வழங்கப்பட்ட அசல் ரூபாய் நாற்பத்தெட்டாயிரத்துக்கு இரண்டு ஆண்டுகள் மூன்று மாத காலத்திற்கு பின் தனி வட்டி மூலம் பெறப்பட்ட மொத்த தொகை ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபதாக இருந்தது எனில் வட்டி வீதத்தை காண்க. போன கணக்கு மாதிரி தான் ஆண்டு பாருங்கள், மாதத்துலேயும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. நல்லா கவனிங்க. அப்போ மொத்த தொகை வந்து நமக்கு எவ்வளவு? ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபது. அப்போ அசல் வந்து நாற்பத்தெட்டாயிரம்.
அப்போ எவ்வளோ கூடி இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா கூட வந்திருக்குன்னா அப்போ அதுதான் நமக்கு வட்டி. சரியா? வட்டி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன செய்வோம்? P N R by hundred equal to ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபதுன்னு எடுத்துக்கினா வட்டி வந்து நமக்கு ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது. ரைட்டா? இதில் அசல் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நாற்பத்தி எட்டாயிரம். அசல் வந்து நாற்பத்தி எட்டாயிரம் இன்ட்டு என் என் வந்து என்னென்னா இரு மூன்று மாத காலம், அதாவது இரண்டு ஆண்டுகள் மூன்று மாதம். அப்போ இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு இருபத்தி நாலு மாதம், அப்புறம் ஒரு மூணு மாதம். ரைட்டா? அப்போ மொத்தம் வந்து இருபத்தி ஏழு மாதங்கள். அந்த மாதத்தை நம்ம வருஷமாக மாற்றணும். மாற்றணும்னா என்ன செய்யணும்? பன்னெண்டால் டிவைட் பண்ணுறோம். இப்போ மூணால் அடி கொடுத்தா ஒம்பது மூணா இருபத்தேழு, நாலு மூணா பன்னெண்டு. அப்போ ஒம்பது பை நாலு வருஷம்னு அர்த்தம். அதை தான் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போ எண்ணுக்கு பதிலாக ஒன்பது பை நாலு, ஆறு வந்து தெரியாது, பை ஹண்ட்ரட் ஈக்குவல் டு ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது. ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது. நல்லா கவனிங்க, ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ நாலால் அடி கொடுக்கலாமா? ஒரு நாளாக நாலு, ஒன்று, ஏழு நாளாக எட்டு, அப்புறம் ஜீரோ. அப்போ ஆறு ஈக்குவல் டு ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது பை இந்த நூற்றி இருபது ஒம்போதெல்லாம் இங்கே என்ன ஆயிரும்? டிவிஷனில் கீழே வந்துடும். அப்போ நூற்றி இருபது இன்ட்டு ஒன்பது. இப்போ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஒன்பது ஆறு இருப்போம், ஒரு ஒம்பது ஒம்பது, எட்டு ஒம்பதா எழுபத்தி ரெண்டு, மீதம் மூணு, நாலு ஒம்பதா முப்பத்தி ஆறு. ரைட்டா? இப்போ பன்னெண்டாலே அடி கொடுத்துடலாம். ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, இங்கே ஐ பன்னெண்டா அறுபது, அப்புறம் ஏழு பன்னெண்டா எவ்வளவு? எண்பத்தி நாலு. அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆர் வந்து எவ்வளவு? ஏழு சதவீதம். இப்போ ஆன்சர் வந்து ஏழு சதவீதம். இப்போ ஆறாவது சம் பாருங்கள். கடனாக வழங்கப்பட்ட அசல் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு பின் தனி வட்டி மூலம் பெறப்பட்ட மொத்த தொகை ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு எனில் வட்டி விகிதத்தை காண்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்வோம்? வட்டி எவ்வளோன்னு பார்ப்போம். அப்போ எவ்வளோ கூடியிருக்குன்னு பாருங்க. மொத்த தொகை எவ்வளோ? ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறில் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தை கழிச்சிடணும். அப்போ ஆறு ஆறு பதினாலில் ஒம்பது போச்சுன்னா அஞ்சு, இங்கே என்ன இருக்கும்? ப ரெண்டு பன்னெண்டில் ஆறு போச்சுன்னா ஆறு. அப்போ ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு வந்து நமக்கு வட்டி. ரைட்டா? அப்போ எப்படி எடுத்துக்குவோம்? P N R by hundred equal to ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு. இப்போ அசல் வந்து நமக்கு எவ்வளவு? நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் இன்ட்டு என் வந்து ரெண்டு ஆண்டுகள். அப்போ என் வந்து ரெண்டு, ஆர் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். பை ஹண்ட்ரட் ஈக்குவல் டு ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு. இப்போ இந்த ரெண்டு ஜீரோ வந்து கேன்சல் ஆயிரும். ரைட்டா? அப்போ ஆறு ஈக்குவல் டு ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு பை இந்த நானூற்றி அறுபத்தொம்போது ரெண்டும் இங்கே கீழே வந்து நானூற்றி அறுபத்தி ஒம்பது இன்ட்டு ரெண்டு. இப்போ இந்த ரெண்டால் அடி கொடுப்போம். ஒரு ரெண்டா ரெண்டு, மூணு ரெண்டா ஆறு, ஈ ரெண்டா நாலு, மீதம் ஒன்று, பதினாறு, எட்டு ரெண்டா பதினாறு, மூணு ரெண்டா ஆறு. ரைட்டா? அதே மாதிரி இங்கே வந்து மூணா மூணாள் அடியாமல் ஏழாள் அடியாகுமான்னு பாருங்கள். நாலு ஏழு அறுபத்தெட்டு மீதம் நாலு, ஏழால் அடியாகும் ரெண்டு நம்பரும் நல்லா கவனிங்க. ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு மீதம் நாலு, ஏழு ஏழா நாற்பத்தி ஒம்பது. அதே மாதிரி இங்கே நாலு ஏழா இருபத்தி எட்டு மீதம் நாலு நாற்பத்தெட்டு, ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு மீதம் ஆறு ஒன்பது. அப்போ இதை அறுபத்தி ஏழால் நம்ம டைரெக்டாக அடி கொடுக்குறோம். இப்போ அறுபது பத்து அறுபத்தேழு வந்து நம்ம அறுநூற்றி எழுபது. சரியா? இல்லை எட்டு போட்டு பாருங்கள். எட்டு போட்டால் கூட போதா, அப்புறம் ஏழு போட்டு பார்க்கணும். இப்போ எட்டு போட்டு பார்த்தா என்ன வரும்? எட்டு ஏழு ஐம்பத்தாறு மீதம் அஞ்சு, நா எட்டா நாற்பது நாற்பத்தெட்டு ஐம்பத்தி மூணு. இப்போ கூட போகுதுன்னா அப்போ ஏழு போட்டு பாருங்கள். இன்னும் கடைசியாக ஒம்பது வந்திருக்கா? அப்போ ஏழு நம்ம முன்னாடியே போட்டு பார்க்கலாம். ஏழு ஏழு நாற்பத்தொம்போது மீதம் நாலு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு. அப்போ எத்தனை அறுபத்தேழு இருக்குதுல? ஏழு அறுபத்தேழு. அப்போ ஆன்சர் வந்து ஆறு ஈக்குவல் டு ஏழு சதவீதம். வட்டி வீதம் எவ்வளவு? ஏழு சதவீதம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஆறு சம் பார்த்துருக்கோம். இது நம்ம வந்து தனி வட்டி கணக்கோட பார்ட் டூ வீடியோ. ரைட்டா? நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.